புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் சார்பில் அதன் நிறுவனர் மற்றும் தேசிய தலைவர் டாக்டர் ஆ.ஹென்றி அவர்களின் பிறந்தநாள் விழா நிகழ்ச்சி ரியல் எஸ்டேட் எழுச்சி தின விழாவாக சென்னையில் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் புதிதாக மேற்கண்ட கூட்டமைப்பிற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட நூற்று நாற்பத்தி இரண்டு பொறுப்பாளர்களை கௌரவிக்கும் விழா, புதிய உறுப்பினர்கள் அறிமுக விழா மற்றும் ரியல் எஸ்டேட் எழுச்சி தின விழாவாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தேசிய செயலாளர்கள் V Jayachandran, S Senthilkumar, T Krishnakumar, A Naresh Chand ஆகியோர் தலைமையில் தேசிய செயற்குழு தலைவர் பி ஜவஹர் தொகுப்புரையில் துணை தலைவர்கள் எஸ் ராஜசேகர், ஆர் பிரசன்னகுமார், அமைப்பு செயலாளர் ராஜா ஃபக்ருதீன் அலி அகமது, தேசிய ஒருங்கிணைப்பாளர் பி உதயகுமார், இணை செயலாளர் ஜே கார்மேகம், துணை பொருளாளர் பி சக்திவேல், மாநில பொறுப்பாளர்கள் S Balaji, R Kannan, Nandakumar, A Balasubramani, Puduvai Anbarasu, S Maran, Salem Ganesan, R Kalaivanan, R Harikrishnan, Karnataka மாநில முன்னாள் பொறுப்பாளர் சரவணன், தலைமை நிலைய செயலாளர் கார்த்திக், தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் விஷ்ணுகாந்த் மற்றும் தேசிய, மாநில, மாவட்ட நிர்வாகிகள் பலர் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தனர். மேலும் சிறப்பு விருந்தினர்களாக தகவல் ஆணையத்தின் தலைவர் பிரியகுமார், அறிவியலாளர் மேனாள் குடியரசுத் தலைவர் doctor A P J Abdul Kalam அவர்களின் அறிவியல் ஆலோசகர் விஞ்ஞானி வி பொன்ராஜ், நீதியின் குரல் நிறுவனரும் மக்கள் தொலைக்காட்சியின் ஒருங்கிணைப்பாளருமான சி ஆர் பாஸ்கரன், மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர் காரப்பாக்கம் கணபதி, வீரபாண்டிய கட்டபொம்மன் மக்கள் இயக்கத்தின் தலைவர் வழக்கறிஞர் இளைய கட்டபொம்மன், ஸ்ரீதேவி ஹென்றி, திரைப்பட நடிகர் பரணி, பத்திரிகையாளர் சங்கங்களின் பிரதிநிதிகள் D S R Subash, A Velmurugan, Rajendran, Kulathur Babu, catering Babu உட்பட முக்கிய பிரமுகர்கள், உறவினர்கள், சங்கத்தினர், குடும்பத்தினர், நண்பர்கள் என இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மாநில செயற்குழு உறுப்பினர் ஹாரிசன் ஹோம்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் இயக்குனர் திருமதி பிரியா ஹென்றி நன்றி தெரிவித்தார். முன்னதாக தலைவர் டாக்டர் ஹென்றி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நாடு முழுவதும் பல்வேறு கோவில்கள், தேவாலயங்கள், பள்ளிவாசல்களில் சிறப்பு பிரார்த்தனைகள் நடைபெற்றன. ஆதரவற்ற சிறார் இல்லம், ஹெச் I V பாதிக்கப்பட்ட குழந்தைகள் இல்லம், மனநலம் குன்றியவர்கள் இல்லம், கேன்சரால் பாதிக்கப்பட்டவர்கள் இல்லம், பார்வையற்றவர்கள் இல்லம், முதியோர் இல்லங்களில் நலத்திட்ட உதவிகளும் அறுசுவை உணவும் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு எழுதுபொருட்களும் வழங்கப்பட்டன. மேலும் தமிழகம் முழுவதும் மாவட்ட வாரியாக மரக்கன்றுகளும் நடப்பட்டன.